அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்ம வீடுகளிலேயோ அல்லது நம்ம புழக்கத்தில் இல்லாத ஸ்டோர் ரூம்களிலேயோ அல்லது ரூம்களிலேயோ சிலந்தி பூச்சி என்ன செஞ்சோன்னா வலை பின்னிக்கொண்டே இருக்கும். அதை பார்க்குறதுக்கு தத்துரூபமாக ரொம்ப அழகாக இருக்கும். அது அழகாக இருக்குது என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி நம்ம அதை அப்படியே விட்டு விட போவது கிடையாது. நம்ம தொடப்பத்தை எடுத்து அதை அடித்து சுத்தம் பண்ணி அதை வெளியாக்குனதுக்கு பின்னால் தான் நம்ம மனசு நிம்மதி பெறும். இறைவன் அல் குர்ஆன் ஷெரீஃபில் சூரத்துல் அன்கபூத் 41வது வசனத்தில் இவ்வாறு சொல்லுவான்: மசலுல்லதி நத்தஹது மிந்தூனில்லாஹி அவுலியா. அல்லாஹ் அல்லாமல் மற்ற யாரையும் நீ பாதுகாவலனாக எடுத்துக்கொண்டாலும் அப்படிப்பட்ட நபருக்கு உதாரணம் என்ன தெரியுமா? க மசலில் அன்கபூத். அவனுடைய சித்தாந்தங்கள் எவ்வளோ அழகாக சொன்னாலும் சரி, அவன் சிலந்தி பூச்சிக்கு போன்றவன் ஆவான். வயின் அவுஹனல் புயூத்தில பைத்துல் அன்கபூத். உண்மையிலே அது தனக்கென்று ஒரு வீடு எடுத்துக்கொள்ளுகிறது. இந்த உலகத்திலே ரொம்ப பலகீனமான ஒரு வீடு என்று சொன்னால் அதுதான். அல்லாஹ் அல்லாமல் எப்படிப்பட்ட அந்த சித்தாந்தங்களாக இருந்தாலும், அது எவ்வளவு அழகானதாக இருந்தாலும், அது சிலந்தி பூச்சியினுடைய வீட்டுக்கு சமமானது. அது தொடப்பத்தால் துடைத்து எரியப்பட வேண்டியது என்பதை இறைவன் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான்.